Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடைக்கான ரிசல்ட் பற்றின ஒரு முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது டிசம்பரில் வந்து இன்டர்வியூ வந்து நடந்துச்சு. அதே போல் டிசம்பர் எண்டில் ரிசல்ட் வந்துடும், எல்லாரும் வந்து வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து சில மாவட்டங்களில் மழையின் காரணமாக வந்து இன்டர்வியூ வந்து லேட்டாக தான் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லாமல் சென்னை, மதுரை போன்ற சில மாவட்டங்களுக்கு இன்னும் கூட நேர்காணல் வந்து நடக்காம தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுத்தாங்க. அந்த ஒர்க் வந்து போனதுனால ரிசல்ட் வந்து பொங்கல் முடிஞ்சதும் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட்டுறவுத்துறை அமைச்சரும் கூட சொல்லியிருந்தாரு, தமிழ்நாடு முழுவதும் ரேஷன் கடை ரிசல்ட் வந்து ஒட்டு மொத்தமாக வெளியிடணும், அதனால் ஒரு 8 மாவட்டங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகியிருக்கு, அதற்கான பணி வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ பொங்கல் முடிந்ததும் ரிசல்ட் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில மாவட்டங்களோட டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டிருந்தோம். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, ரிசல்ட்டுக்கான ப்ராசஸ் வந்து போய்கிட்டுருக்கு, பொங்கல் முடிஞ்சதும் ரிசல்ட் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜனவரி எண்டில் வந்து ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சில மாவட்டங்களில் ஜனவரி 20க்கு அப்புறம் வந்து ரிசல்ட் வரும், அதாவது 20 வரைக்கும் பொங்கல் லீவு வந்து இருக்கும், 20க்கு அப்புறம் தான் வந்து ஆஃபீஸெல்லாம் வந்து ஒர்க் ஆகும், அதனால் ஜனவரி 20க்கு அப்புறம் ரிசல்ட் வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஆர்பியில் வந்து ஜனவரி 27 ரிசல்ட்டு அப்படின்னு வந்து ஒரு தகவலை வந்து நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க.
இதுவரைக்கும் நம்ம கேட்டப்போ எல்லாரும் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதி வந்து சொல்லி வந்து யாருமே வந்து நம்மகிட்ட சொல்லலை. ஆனால் வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க ஜனவரி 27 அன்னைக்கு ரேஷன் கடைக்கான ரிசல்ட் வந்து நிச்சயம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது கொஞ்சம் நம்புகிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் ஜனவரி 27 வருதா இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து ரிசல்ட் வந்து வருதா அப்படிங்கிற மாதிரி பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாருமே வந்து இந்த ரிசல்ட்டுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. ஜனவரி எண்டுக்குள்ளே வந்துட்டால் நல்லது. ஏன்னா ரேஷன் கடை ரிசல்ட் வந்து வந்தால் தான் அடுத்தபடியாக டிஆர்பி, டிசிசிபி எல்லாம் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. அதற்கான வேக்கன்சி லிஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்து அதற்கான நோட்டிஃபிகேஷனை வந்து வெளியிடுவாங்க. பிப்ரவரி மார்ச்சில் வந்து எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு இப்போ ரேஷன் கடைக்கு வந்து எல்லா காலி பணியிடங்களையும் நிரப்பணும். அப்போ தான் வந்து இதற்கான நோட்டிஃபிகேஷனும் வரும். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்போ வந்து ரிசல்ட் வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த ரேஷன் கடையோட செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் கடையோட வேலையை பொறுத்த வரைக்கும் எதன் அடிப்படையில் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நேர்காணல் வந்து அட்டன் பண்ணதை பொறுத்தும் இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எதுவும் இல்லை. ஸோ வந்து மெரிட் லிஸ்ட்டு தான் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் வச்சுருக்கீங்க, நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணியிருந்தீங்க, இதெல்லாம் வச்சு தான் வந்து எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட், அதாவது முதல் பட்டதாரி, PSTM Tamil வழி சான்று, ஆதரவற்ற விதவை, முன்னாள் இராணுவத்தினர் இவங்களாம் இருந்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வச்சு தான் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து விடுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரிசல்ட் வந்ததும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து தகவல் வந்து வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.